இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லோரும் ஃபேமிலியோட ட்ராவல்ஸ் எடுத்துகிட்டு எங்களோட ரிலேட்டிவ்ஸோட எங்கே கிளம்பியிருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, எங்கள் குட்டி பாப்பாவுக்கு மொட்டை அடிக்கிறதுக்கு தான் வந்து கிளம்பியிருக்கோம். எங்கள் பாப்பாவோட ஏஜ் வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு இப்போ வந்து 3ல வந்து காலை வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து நாங்கள் 11 மந்த்தில் வந்து பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளான் இருந்தது. பட் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் சைடில் வந்து அவங்களோட ரிலேட்டிவ் வந்து கொஞ்சம் தவறிட்டாங்க அப்படின்றதுனால வந்து எங்களோட பிளான் வந்து கேன்சல் ஆகிட்டு இப்போ வந்து அடிக்கிற மாதிரி ஆகிடுச்சு. ஸோ காலையிலே வந்து பார்த்திங்கன்னா வந்து எங்களோட குலதெய்வம் வந்து திருச்சியில் இருக்காங்க. ஸோ பெரம்பலூரில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் மாலையெல்லாம் வந்து வாங்கிடலாம், தாய்மாமன் மடியில் உட்கார வச்சு குத்தணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மாலையெல்லாம் வாங்கிட்டு எனக்கு குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கிள்ளி சரம்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து வாங்கிட்டு வாழை இலை, பால் அதெல்லாம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்டு, என்னோடய நாத்தனார், எங்கள் அண்ணா 4 பேரும் வந்து இறங்கி வந்தாச்சு. ஸோ பூவெல்லாம் வந்து வாங்கிட்டோம், பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து தேவையான திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு நாங்கள் வந்து மறுபடியும் வந்து எங்களோட ஜேர்னியை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. குழந்தைங்களாம் ஆக்சுவலி வந்து எங்கள் பெரிய பாப்பாவுக்கு, எங்கள் நாத்தனார் பொண்ணுக்கு, எங்கள் அண்ணா பொண்ணுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் வந்து ஒரே மாதிரி ஒரே கலரில் தான் வந்து எடுத்திருக்கோம். ஏன்னா வந்து குழந்தைங்களுக்குள்ள அந்த டிஃப்ரென்சேஷன் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் அக்கா தங்கச்சிங்க மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரியும் ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு இதுக்காகவும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வந்து ஒரே மாதிரியே வந்து எடுத்தோம். 3 குழந்தைங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக போட்டுக்கிட்டாங்க. அண்ட் ஜாலியாக இருந்தது. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து நாங்கள் நெருங்கியாச்சு. பட் வந்து கொஞ்சம் வந்து வழி மாறி வந்தாச்சு. அங்கே ஒரு இடத்துல வந்து நாங்கள் நிற்க வச்சுட்டு, ஸோ அங்கேருந்து நியர்லி ஒரு 200 மீட்டர்ஸ் வந்து டிஸ்டன்ஸில் கொஞ்சம் நடந்து போகலாம் அப்படின்னு நினச்சோம். Because ஏன்னா அங்கே வந்து முன்னாடி வந்து மழையெல்லாம் கொஞ்சம் பேஞ்சு சேரும் சகதியமாக இருந்ததுனால வந்து வண்டியை வந்து எடுத்துகிட்டு போக முடியாது அப்படின்றதுனால சரி கொஞ்சம் பை வாக்லேயே வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி பின்னாடி டிக்கியில் வந்து பூஜை சாமான் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ற ஃபுட் ஐட்டம்ஸ் அண்ட் பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான ஐட்டம்ஸு, சாமிக்கு வந்து போத்துற சாரீஸ்லேருந்து எல்லாமே ஆளுக்கு ஒரு ஒரு திங்ஸாக வந்து எடுத்துகிட்டு நாங்கள் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா வந்து கிளம்பியாச்சு. அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால வந்து ஆனால் ரொம்ப நடக்க தான் முடியல. எங்கள் அண்ணா வந்து வாட்டர் கேனை தூக்கிட்டு வந்துட்டு, தாய் மாமனை வாட்டர் கேனை தூக்கி வச்சிட்டிங்களே அப்படின்ற மாதிரி வந்து காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அண்ட் ஃபைனலாக வந்து இன்னொரு ரூட் கண்டுபிடிச்சி அங்கேருந்து டிரைவர் எகெயின் எங்களை பிக்கப் பண்ணிட்டு எங்களோட கோவில்கிட்டே வந்து கொண்டு வந்து நிறுத்திட்டார். அண்ட் ரொம்பவே வந்து சேஃபாக நிறுத்திட்டார் அண்ட் ஹாப்பியாக இருந்தது. ஸோ எகெயின் எங்களோட ப்ராசஸ்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து லைட்டாக தலைக்கு வந்து தண்ணி தெளித்து மொட்டை போட வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பட் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொட்டை போடுறது அவங்களுக்கு தெரியல. பட் வந்து ஒழுங்காக காட்டலை அவங்க. அதனால வந்து மொபைலை வந்து சுட்டி கண்ணமாக வந்து போட்டுட்டு ஒரு அக்கா வந்து, அதாவது எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்டாக ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க வந்து காட்டிகிட்டு இருந்தாங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ரிலேட்டிவ்ஸ் எல்லோரும் எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க இல்லையா? ஸோ அவங்களாம் வந்து குழந்தைக்கு மொட்டை போடுறதை பார்த்துட்டு இருந்தாங்க. அண்ட் குழந்தைங்களும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக ஏதோ என்னவோ பண்ணுற மாதிரி உட்காந்து இன்ட்ரெஸ்டிங்காக வந்து பாப்பாவுக்கு மொட்டை போடுறதை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி அவங்க அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. மொட்டை போடுறத வந்து பார்த்தோன்னே அவங்க அப்பாவுக்கு வந்து கண் வந்து கலங்கிருச்சு. பாப்பாவோட முடியை நம்ம இங்கேயே விட்டுட்டே போகிறோமே அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல். ஸோ பாப்பாவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மொட்டை வந்து போட்டாச்சு. மொட்டை போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மொட்டையில் வந்து லைட்டாக குளிக்க வச்சுட்டு சந்தனம் போட்டுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து தானே காது குத்துவாங்க அப்படின்றதுனால வந்து என் வீட்டுக்கார் வந்து தண்ணி வந்து பம்பில் அடிச்சிட்டு இருந்தார். எங்கள் அண்ணா வந்து குளிக்க வச்சுட்டாங்க, அதாவது குளிக்க வச்சார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் சரி ஓகே ஃபஸ்ட்டு எல்லோரும் வந்து ரொம்ப டயர்டாக இருப்போம், பசிக்கும், ஸோ குழந்தைங்களாம் இருக்காங்க அண்ட் பெரியவங்களாம் இருக்காங்க, சரி எல்லாருமே வந்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் எங்களோட நாத்தனாரும் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து போட்டு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ குழந்தைங்களாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் நாத்தனார் வந்து சக்கரை பொங்கல் வந்து வச்சுட்டு அப்படியே வந்து காது குத்து, இது சக்கரை பொங்கல் செஞ்சுட்டு அப்படியே போய் சாமிக்கு வந்து படையல் போட்டு அதுக்கப்புறம் வந்து காது குத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சக்கரை பொங்கல் செஞ்சிட்ருந்தாங்க. குழந்தைங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஸ்வீட் வச்சுட்டு நல்லா ஜாலியாக சூப்பராக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. என்னோடய தம்பி மிஸ்ஸஸை ஒழுங்காக அந்த குட்டி பையன் வந்து சாப்பிடவே விடல. இங்கே ஓடுறான், அங்கே ஓடுறான், அங்கே ஓடுறான், வச்சு சமாளிக்கிறதே முடியல. அந்த அளவுக்கு கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் இருந்துச்சு குழந்தைங்கள வச்சுக்கிட்டு. ஆனால் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட வந்து பார்ட்டிசிபேட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே மனசுக்கு இதமாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா வந்து நம்ம ஒரு விசேஷம் எடுத்து நடத்துகிறோம், அது வந்து நம்மளை மதித்து நம்ம வராங்க அப்படின்னும்போது அது வந்து ரொம்ப பெரிய விஷயம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா வந்து எங்கள் அண்ணாலேருந்து எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்லேருந்து அப்பாலேருந்து எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதை வந்து ஒரு கிளிப்பிங்காக எடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் போயிட்டு கிளிப்பிங் வந்து எடுத்தேன். எங்களோட நாத்தனார் வந்து அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வந்து சக்கரை பொங்கலுக்கு வந்து அதாவது ஒலை வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து சக்கரை போட, அதாவது அரிசி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் எங்கள் அம்மா வந்து சீரெல்லாம் செய்கிறதுக்காக எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அதை வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து சரி ஷூட் பண்ணிடலாம், வ்ளாகில் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஷூட் வந்து பண்ணியிருந்தேன். ஸ்வீட்ஸ் வந்து இதில் நிறைய வச்சுருந்தாங்க, ஏகப்பட்ட ஸ்வீட்ஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸு, ஃப்ளவர்ஸு, தேங்காய் என்னென்னலாம் வைக்கணுமோ எல்லாத்தையும். ஆனால் என்னோடய ஃபேவரட் இதில் வந்து பார்த்திங்கன்னா லட்டு தான். பட் வந்து இப்போ மேக்ஸிமம் வந்து நான் ஸ்வீட் வந்து சாப்பிட்றத இது பண்ணிட்டேன், அதாவது கம்மி பண்ணிட்டேன். அண்ட் பாப்பாவுக்கு ரொம்ப தண்ணி தாகம் எடுக்குதுன்னு கொடுத்துட்ருந்தாரு.
ஸோ குட்டி பாப்பா வந்து என்கிட்ட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து அடம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தூக்கி வச்சுருந்தேன். இதில் என்னென்னா ரொம்ப புழுக்கமாக இருக்கா, நம்ம சாரி கட்டிட்டு குழந்தைங்கள வந்து கொஞ்சம் தூக்கிறதுக்கு கஷ்டமாக தானே இருக்கும், அப்படி தான் இருந்தது எனக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அது சக்கரை பொங்கல்லாம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதை தாளித்து வச்சாச்சு. எங்கள் அண்ணா வந்து பாப்பாவுக்கு வந்து ஆக்சுவலி மொட்டை போட்டதே தெரியல, அது வந்து அவங்களுக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லி செல்ஃபி கேமரா எடுத்து காட்டினாங்க. அதுக்கப்புறம் பாப்பா வந்து அவங்க தலையை வந்து தொட்டு பார்த்துட்டு அப்போ தான் ஃபீல் பண்ணுறாங்க முடியே காணோம் அப்படின்றது. அதை பார்க்கும்போது எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப சிரிப்பு வந்துருச்சு. ஆக்சுவலி இந்த குட்டி ஃபேன், போர்ட்டபுள் ஃபேன் வந்து நாங்கள் வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கினோம். எதுக்காக அப்படின்னா இது காது குத்துற ஃபங்க்ஷன் அப்போ பயங்கரமாக, இது வந்து வெயில் சீசன் இல்லையா, பயங்கரமாக புழுங்கும். அதுவும் இல்லாமல் வந்து மொட்டை அடிச்சுட்டு காது குத்துறாங்க அப்படின்னா வந்து அந்த புழுங்கும், அதுவும் இல்லாமல் அவங்க அழுவாங்க அப்படின்றதுனால வந்து சரி போர்ட்டபுள் ஃபேன் வந்து இருக்கட்டும் அப்படின்றதுனால ஆர்டர் பண்ணி வந்து இது பண்ணோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சரி காது குத்துற பொங்கல் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு இல்லையா, ஸோ சாமிக்கு வந்து படையல் போட்டுட்டு ஃபார்மாலிட்டிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எங்கள் அண்ணாவுக்கு பொட்டு வைப்பாங்க. அண்ட் எங்கள் அண்ணா வந்து என்னோடய ஹஸ்பண்ட்க்கு பொட்டு வச்சுட்டு மாலை போட்டுட்டு காது குத்துற ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அம்மா வந்து இந்த என்ன சொல்லுவாங்க சீரெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, சீரெல்லாம் கொடுத்தாங்க. அண்ட் நான் வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிள்ளி சரம் வந்து போட்டு விட்டுட்டேன். பாப்பா வந்து அந்த இடத்துல உட்காரதுக்கு ஆனால் ரொம்பவே சிரமப்பட்டாங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தம்பி இருக்காங்க இல்லையா, தம்பி மிஸ்ஸஸ் வந்து அவங்க வந்து எங்களுக்கு வந்து சீர் வந்து பண்ணாங்க. ஸோ அதனால அதையும் வந்து வாங்கி வச்சுட்டு பாப்பாவுக்கு வந்து அழற நேரத்தில் வந்து ஆப்பிள் வந்து வாயில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பிள் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தோம். அந்த அந்த போர்ட்டபுள் ஃபேன் கையில் இருக்கிறதுனால அதையும் கொஞ்சம் வச்சுட்டு அப்படியே வந்து லைட்டாக வந்து அதாவது பாப்பா வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஃபேஸில் கையை வச்சு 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 மார்க்கிங் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஏதோ பண்ண போகிறாங்க அப்படின்றது மட்டும் அவங்களுக்கு குட்டி பாப்பாவுக்கு நல்லா வந்து தெரிய ஆரம்பிச்சுது. ஃபர்ஸ்ட் வந்து வந்து அவங்களுக்கு அதாவது ஓட்டை போடும்போது அவங்க வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து அழவே இல்லை அவங்க. அதுக்கப்புறம் தான் அழ ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லாரையும் வந்து ஸோ ஃபங்க்ஷன் வந்து ஆரம்பிக்க போகுது, அதாவது காது குத்துறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க, எல்லோரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து கூப்பிட்டாச்சு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக வந்து வந்துட்டாங்க. ஸோ காது குத்திட்டு என்ன சொல்கிறது, அந்த பின்னாடி திருகாணி மாட்டுவாங்க இல்லையா, ஸோ அப்போ தான் வந்து பாப்பா வந்து ரொம்ப வந்து அழ ஆரம்பித்தாங்க. அழ ஆரம்பித்தோடனே எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப எப்படி சொல்கிறது, கொஞ்சம் நர்வஸாக இருக்க மாதிரி இருக்கும் இல்லையா குழந்தைங்க அழுதாங்கன்னா. ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து என்னால் எடுக்க முடியல. பட் வந்து எங்கள் ரிலேட்டிவ் தம்பி தான் வந்து ஒருத்தர் வந்து இந்த வீடியோ வந்து இந்த கிளிப்ஸ் வந்து எடுத்து கொடுத்தாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஃபங்க்ஷன் எல்லாம் வந்து சிறப்பாக முடிச்சுட்டு சக்கரை பொங்கலெல்லாம் வந்து சாப்பிடணும் அப்படின்ற ஒரு பிளான் எல்லாம் இருந்தது. பாப்பாவுக்கு ரெண்டு பக்கமும் காது குத்தி தோடெல்லாம் போட்டதுக்கப்புறம் வந்து அக்ஷதை போட்டு வாழ்த்தணும் அப்படின்றதுக்காக வந்து அக்ஷதையெல்லாம் வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு ஒருத்தராக வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த போர்ட்டபுள் ஃபேன் வந்து அப்போ வந்து பாப்பா வந்து அவங்க கையில் இது பண்ணவே இல்லை. செகண்ட் டைம் குத்தும் போதெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆன்னு கத்த ஆரம்பிச்சிட்டா. அதுக்கு ரொம்ப சவுண்ட் இன்க்ரீஸ் ஆனோடனே எனக்கு இன்னும் ரொம்ப அதிகமாக நர்வஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. நான் பார்க்கவே இல்லை. அண்ட் ஃபைனலாக வந்து காது குத்தி முடிச்சாச்சு. காது குத்தி முடித்தோடனே எல்லோரும் வந்து பாப்பாவுக்கு வந்து வாழ்த்தி அக்ஷதை வந்து போட்டாங்க. அக்ஷதை போட்ட உடனே அவங்க அப்பா வந்து பாப்பா வந்து தூக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து அழுறது வந்து கண்டினியூ பண்ணக்கூடாது அப்படின்றதுனால வந்து தூக்குங்க தூக்குங்கன்னு சொன்னோடனே அவரும் வந்து தூக்கிட்டார். அண்ட் வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அண்ணாவும் அம்மாவும் சேர்ந்து ஒரு செயின் வந்து போட்டாங்க. ஸோ அது வந்து பாப்பா வந்து செயின் எங்கள் அண்ணா போடும்போது வேணாம் வேணான்ற மாதிரி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. எதனாலன்னா வந்து சின்ன தோடுக்கே வந்து அவ்வளோ பெருசாக வந்து பெயின் இருந்ததே, இந்த பெரிய பெரிய திங்ஸ்க்கு வந்து எவ்வளோ பெருசாக பெயின் இருக்குன்ற மாதிரி பயந்துட்டாங்க போல இருக்குது. அண்ட் ஒரு வழியாக வந்து செயின் வந்து போட்டு விட்டாச்சு. இந்த மூமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஹாப்பியாக வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு மூமெண்ட்டாக வந்து இருந்துச்சு. நாங்கள் வந்து எப்படியெல்லாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி எங்களோட டே வந்து ஹாப்பியாக போகணும் அப்படின்னு வந்து நாங்கள் நினச்சோமோ அதே மாதிரி தான் வந்து போயிட்டுருந்தது. அண்ட் குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து போர்ட்டபுள் ஃபேன் வந்து காட்டிகிட்டு இருந்தேன். பாப்பாவுக்கு கொஞ்சம் அப்படியே அடித்து காட்டிகிட்டு இருந்தேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து காது அப்போ தானே குத்துனாங்க அப்படின்றதுனால. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெமரபிள் ஜாலியான மூமெண்ட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குலதெய்வ கோயிலில் காது குத்து ஃபங்க்ஷன் எல்லாம் முடிச்சுட்டு வர ஆன் the வேல வந்து பார்த்திங்கன்னா திருவினைக்காவல் வந்து போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து போயிருந்தோம். அந்த குளத்துல வந்து ஆக்சுவலி தண்ணி இல்லை போல இருக்குது. ஆனால் டெம்பிள் வந்து பயங்கர பெருசாக பிரம்மாண்டமாக இருந்தது. அந்த காலத்து டெம்பிள்னு என் வீட்டுக்காரர் வந்து சொல்லிகிட்டு இருந்தார். பட் வந்து உள்ளெல்லாம் வந்து எதுவுமே வந்து நம்ம கேமராஸ் அண்ட் வந்து ஃபோட்டோஸ் வந்து எதுவுமே அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஒரு லிமிட்குள்ளே நம்ம முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வெளில மட்டும் எடுத்து முடிச்சுட்டு உள்ளே வந்து எதுவும் எடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அதுவும் இல்லாமல் அங்கே ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா அங்கே பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வெளில வந்துட்டு, ஸோ இது வந்து ஆஃப்டர்நூன் லன்ச்க்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோட்டல் வந்து போயிருந்தோம் நாங்கள். அண்ட் ஆக்சுவலி வந்து ஆஃப்டர்நூன் வந்து ஹோட்டல் வந்து பயங்கர ரஷ்ஷாக இருந்தது. ஒரு வழியாக வந்து டோக்கன் போட்டுட்டு அங்கே எல்லோரும் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளில வரும்போது அங்கே வந்து அதாவது குழந்தைங்க கிட்ஸ் செக்ஷனில் வந்து ஜாலியாக வந்து விளாட்ற மாதிரி டாய்ஸு இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் இருந்தது. ஜாலியாக குழந்தைங்களெல்லாம் வச்சுட்டு ஜாலியாக வந்து ரவுண்ட்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து அதை வந்து கிளிப்ஸ் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். அண்ட் என்னோடய பெரிய பாப்பாவும் நாத்தனார் பொண்ணும் வந்து பார்த்திங்கன்னா சீசா விளாட்றேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து சீசா வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து குழந்தைங்க ரொம்ப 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 ஹாப்பியாக அண்ட் வந்து ஃபன்னாக ரொம்ப என்ஜாய் பண்ணி வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. அண்ட் இந்த டே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப வந்து லைஃப்பில் ஒரு மெமரபிள் டே அப்படின்றது சொல்லலாம். ஏன்னா எங்கள் குட்டி பாப்பாவுக்கு மொட்டை அடித்தோம் இல்லையா, அந்த டே ஒன். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி நாங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ண டேனும் நாங்கள் வந்து சொல்லலாம். அதே மாதிரி சேம் குழந்தைங்களும் எல்லோரும் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. ஸோ அவங்க வந்து விளையாண்டுட்டு இருக்க கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டும் நானும் வந்து டீ குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். பட் எனக்கு வந்து நான் டீ குடிக்கல. எனக்கு வந்து அப்போ தான் வந்து ஃபுல்லாக வந்து ஃபுல் மீல் சாப்பிட்டதுனால எனக்கு தோணலை. பட் என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும் வந்து காஃபி வந்து குடித்தார். ஸோ காஃபி குடிச்சிட்டோடனே நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. ஸோ அங்கே வந்து ட்ராவல்ஸ் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 5 o'clock near வந்து எங்களோட மாமியார் வீட்டுக்கு வந்து ரீச் ஆனோம். ஸோ எங்கள் வண்டியெல்லாம் வந்து எங்களை ட்ராப் பண்ணிவிட்டு கிளம்பிடுச்சு. ஸோ எங்களோட மாமியார் வீட்டில் அப்போ தான் வந்து ஜஸ்ட்டு உட்காந்தோம் நாங்கள். பட் எப்படா வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இருந்தது. அண்ட் ரொம்ப ஜாலியாகவும் இருந்தது. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து குழந்தைங்களோட ஏறி அந்த செவுரு மேலே உட்காந்துட்டு ஜாலியாக வந்து ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸை வந்து கழட்டினதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு கொஞ்சம் வந்து ஹாப்பியாகவே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருந்தது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸு போடவே வந்து பிடிக்கல. ஏன்னா மொட்டை அடிச்சிருக்காங்க, காது வலி இருக்கும் அண்ட் கச கசன்னு இருக்குது அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து அந்த புழுக்கம் இதனாலவே வந்து அவங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸு போடணுன்ற அந்த ஒரு ஃபீலே இல்லை. ஆக்சுவலி அவங்களுக்கு காது குத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா பட்டுப்பாவாடை சட்டை அவங்க போடவே இல்லை. கழட்டி கழட்டி விடுறாங்க. ஒரு வழியாக அப்படி தான் போட்டு தான் வந்து மொட்டை, அதாவது காது வந்து குத்தி விட்டோம் பாப்பாவுக்கு. அண்ட் வந்து இதுக்கப்புறம் வந்து ஸோ டைம் ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா திங்ஸையும் பேக் பண்ணிவிட்டு வண்டி, அதாவது காருக்காக வெயிட் பண்ணிகிட்ருந்தோம்.
ஸோ இன்னைய டே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்தது. அண்ட் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் காலையிலேருந்து நாங்கள் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணி எங்களோட டே வந்து இன்றைக்கி எப்படி போகணும்னு நினச்சோமோ அதே மாதிரி தான் டிட்டோவாக போச்சு. அதனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அண்ட் இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog-ஐ வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலான்ட்டு இருக்கோம். உங்களுக்கு எங்கள் சேனல் வந்து பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.